அனைவருக்கும் வணக்கம் சிவாய் நம்ம சிவனடியார்களும் சிவபக்தர்களும் சிவபெருமானை வணங்கக்கூடிய எவரும் நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு இயக்கத்துக்கு எக்காரணம் கொண்டும் வாக்களிக்க வேண்டாம்ன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் தமிழ் சங்கத்தின் முதல் தலைவராகிய எம் இறைவனாகிய சிவபெருமானை சீமான்கிறவர் எந்த மாதிரி பேசியிருக்கான்றதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கவும் அதுக்கு பிறகு நீங்களே ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து இந்த இவருக்கு நம்ம வாக்களிக்கலாமான்றதை நீங்களே நல்லா யோசித்து பார்த்துக்குங்க யாராவது மறைஞ்சிருந்து பார்த்துருவாங்களோ என்னது திருத்தர புண்ணியில் இருக்கிற குளமா அது பேச்சு பார்த்துருவாங்க சரி அப்படினாலும் ஒரு டக்குல ஒரு அரண்மனை மாதிரி ஒரு மதில் சோர வழிமை குழி அது இல்லை அதுக்கு பாருங்க காவலுக்கு உடம்புல இருந்து அழுத்த போற ஒரு உருவம் செஞ்சு உயிரை கொடுத்து மகனே அம்மாவை குளிச்சுட்டு வரேன் பார்த்துக்க போகுது போய் குளிக்க போகும்போது சிவபெருமான ஓடியாரன் பொண்டாட்டியை பார்க்கணும் அதான் குளிச்சுட்டு வீட்டுக்கு வருவாரு அங்கே பாரு அவசரம் இந்த பைய கால பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிறேன் ஏய் விடாப்பா எங்க அம்மா குளிக்கிறது யாரா நீ யாரா இல்ல நான் பார்வதி மைய எனக்கு தெரியாம நீ இந்த இடையில கேக்குறேன் சந்தை உடனே விட மாட்டேங்கிற தப்புன்னு இடுப்புல இந்த வாழத்துக்கு ஒரே வேட்டை வச்சுக்கிறேன் குலகாரப்பைய காம கொடுறேன் கோபத்தில் வெட்டி அங்கே பச்சனும் குழந்தைய கொண்டு வராங்க ஐயோ நான் ஓடியாராவ பார்வதி என்னங்க என் பிள்ளைய கொண்டு இன்னமும் நீனும் சொல்ற வியாதை இடையிலன்னு இந்த மாதிரி இந்த மாதிரி கதைங்க நான் ஒரு டீ இப்படி செஞ்சு வச்சுட்டு போனேன் உடனே எல்லா காலத்திலும் ஒரு வேலை இல்லாத வெட்டி போயிருக்கான் கட்டி அடிச்சுட்டு நாடுறேன் அவன கூப்பிடுறாங்க வந்து என்ன பார்ப்பலாம் கிழக்கு ஏதாவது பாத்து படுத்துருந்தேன்னா அது தலையை கொண்டாந்து வைக்கணும் பாவம் யானை அதை அசந்து இந்த பக்கம் கிழக்கு பக்கம் தலையை வச்சு தூங்கிடுது அது மண்டையை வச்சு கொண்டாந்து ஊற்றிடுறேன் ரெண்டு உயிரை கொண்டு விட்டாங்க ஒரு கொலகார பாய் என்னைக்காவது நீங்க யோசிச்சது காடு கடையில வேலை செஞ்சுட்டு திரும்புற எங்க அக்கா பெரியம்மா என் அக்கா தங்கச்சி மாறு எங்க மதினி மாறு சோப்பு வச்சு போட்டு குளிக்க காசு இல்லைனாலும் செங்கல் ஓட்டாஞ்சல் எடுத்து அதுக்கு தீர நல்லா சுரண்டி குடிச்சு விட்டு வருதுங்க ஒரு பிள்ளையாரும் சராசரி ஒரு குழந்தை மூணு கிலோ இடம் இருக்கும்னா பிள்ளையாரும் எப்படியும் ஆறு ஏழு கிலோ இடையில இருப்பாரு ஒரு ஆறு

பெண்கள் எல்லாம் ஆடுமைக்கிற இடையர் குல பெண்கள் எல்லாம் ஒரு குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த பொறிக்கு நாய் ஓடி போய் அந்த பிள்ளையை கட்டி வச்சு இந்த துணிமணி எடுத்துக்கிட்டு மரத்துல இருந்தாங்க இந்த பிள்ளைய உடைய கலாண்டு போயிட்டாங்க கிருஷ்ணா கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருந்து மார்பகங்களை இப்படி மறைச்சுக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலே நடந்து போகுது அந்த பிள்ளை அவன் சொல்றான் பாருங்க எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள் ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாத்தான் கருதேன்

இவருக்கு வாக்களிக்கலாமா என்னன்றது இந்த வீடியோவில் நல்லா தெரிஞ்சுக்கலாம் பசுந்தோல் போத்திய புலி போல இந்த உலகத்தில் உலா வருகிறார் அனைவருக்கும் நன்றி சிவாய நம்ம